وبركاته. ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே இன்று ஃபஜ்ர் தொழுகையில் ஓதப்பட்ட அத்தியாயம் நூஹ் என்ற அத்தியாயம். அன்புக்குரியவர்களே, உலகத்தை வாழக்கூடிய மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான தூதர்களை அனுப்பினான். அந்த வரிசையில் வந்த தூதர் தான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இந்த நூஹ் என்ற அந்த அத்தியாயத்தை நாம் படிக்கும் பொழுது நூஹ் நபி எவ்வாறெல்லாம் தன்னுடைய சமுதாயத்துக்கு பிரச்சாரம் பண்ணாங்க, அந்த மக்களை எப்படியெல்லாம் நேர்வழி நோக்கி அழைத்தார்கள், அதற்கு அந்த மக்கள் என்ன செய்தார்கள் என்பதையெல்லாம் நினைச்சான் அந்த அத்தியாயத்தில் சொல்லி காட்டுறான். பெரும் போராட்டம், சாதாரண போராட்டம் இல்லை. நூஹ் நபியுடைய பிரச்சாரம் வந்து அவருடைய பிரச்சாரத்தை அவரே திருமறை குரான்ல சொல்லுவது மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இறைவா, இந்த மக்களை நான் பகலில் அழைத்தேன், இரவில் அழைத்தேன், பகிரங்கமா அழைச்சேன், வெளிப்படையா அழைச்சேன், யாருமே கேட்கிற மாதிரி தெரியல. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நூஹ் நபி பிரச்சாரம் பண்ணும் பொழுது அந்த சமுதாயம் காதுல வந்து கையை வச்சுடுவாங்களாம், விரலை வச்சு அடைச்சிக்குவாங்களாம். விரலை வச்சு அடைச்சிக்கிட்டு ஆடைகளால் வந்து என்ன செய்வாங்களாம், போத்திக்கிட்டு போயிடுவாங்களாம். எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க பாருங்க. ஏன்பா நான் உங்களை எதுக்கு அழைக்கிறேன்? மன்னிப்பின் பக்கம் தானே அழைக்கிறேன், இறைவனுடைய மன்னிப்பின் பக்கம் தான் உங்களை அழைக்கிறேன், நீங்க ஏன் செவி சாய்க்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு கடுமையான போராட்டம். ஏறத்தாழ பல வருடங்கள், ஆயிரத்துக்கும் ஐம்பது வருடங்கள் அந்த சமுதாயத்தில் வாழ்ந்தார் என்ன நினைச்சு நான் சொல்லி காட்டுறோம். அந்த அத்தியாயத்தை நீங்க முழுமையா படிச்சா உங்களுக்கு தெரியும், ஒரு இறை தூதர் எந்த அளவுக்கு ஒரு போராட்டத்தை, போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் என்பதை நாம் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். இதுல முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் பண்றாங்க.
அந்த பிரச்சாரத்துடைய விளைவினால் அவருடைய மகனை அவரால் நேர்வழிக்கு கொண்டு வர முடியல. தான் பெற்றெடுத்த தன்னுடைய பிள்ளை என்ன செய்ய முடியல, நேர்வழி கொண்டு வர முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இன்ன அலைனால் அல்ஹுதா, நேர்வழி நம்மை சேர்ந்து நல்லா சொல்லி காட்டுறான். இறை தூதருடைய மகனாக இருந்தால் நேர்வழிக்கு வந்துடணுமோ அப்படின்னு கிடையாது, அதான் அங்க பாயிண்ட். ஆனால் அதே சமயத்துல நூஹ் நபி எப்படி தன்னுடைய மகனுடைய விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்தார்களோ, பிரச்சாரம் பண்ணிட்டே இருந்தாங்க, கடைசி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணாங்க. இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பிரளயம் ஏற்படும் பொழுது நூஹ் நபிக்கு ஆப்போசிட்ல அவர் மகன் இருக்கிறார், அவருடைய மகன் இருக்கிறான். நூஹ் நபி கப்பல்ல ஏற சொல்றாங்க, ஏறிக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. பாச போராட்டம் பாருங்க. நூஹ் நபி தன்னுடைய மகனுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு கேர் எடுக்கிறாங்க பாருங்க. மகனே நீ ஏறிக்கப்பா அப்படிங்கிறாங்க, கப்பல்ல ஏறிக்க அப்படிங்கிறாங்க. அவன் என்ன சொல்றான், நான் ஏற மாட்டேன், நான் என்ன எப்படியா தக்காத்துக்கொள்ள அப்படிங்கிறான். கண் முன்னாடியே நூஹ் நபி தன்னுடைய மகனுடைய அழிவை பார்க்கிறாங்க. தான் பெற்றெடுத்த தன்னுடைய குழந்தையுடைய அழிவை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கண் முன்னாடி பார்க்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, இதுல நமக்கு நிறைய படிப்பினை இருக்கு. என்ன படிப்பினைன்னு சொன்னா, நூஹ் நபி தன்னுடைய மகனுடைய விஷயத்துல எவ்வளவு கேர் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இதைத்தான் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ கு அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இதான் நமக்கு அல்லாஹ் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிவுரை. உங்களையும் காப்பாத்திக்கிங்க நரகத்துடைய நெருப்பை விட்டும், உங்களுடைய குடும்பத்தாரையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நம்முடைய குடும்பத்தாரில் முதல்ல யார் வருவா? நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகள் தாங்க. அம்மா பாப்பாவும் வருவாங்க. ஆனா நம்முடைய நம் மூலமாக அல்லாஹ் நமக்கு குழந்தையை தரானே, அந்த குழந்தைகள் நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தை அவர்கள் பெறுகிறார்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? உக்கூது ஹன்னாசு வல் ஹிஜாரா, நரகத்துடைய நெருப்பை அல்லாஹ் மனிதர்களையும் கற்களையும் வைத்து எரிப்பான். மனுஷன் தான் எரிவான் நரகத்துல, கல்லு சேர்ந்து எரியும். உங்களுடைய குழந்தைகளை நரகத்துடைய கொள்ளிக்கட்டைகளாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை. நான் எப்படி சொர்க்கத்துக்கு போறேனோ அது மாதிரி என் பிள்ளை என்ன செய்யணும், சொர்க்கத்துக்கு வரணும் என்பதில் ரொம்ப கவனமா நான் இருக்கணும். அன்புக்குரியவர்களே, இன்றைய சூழலை நீங்க பார்க்கலாம்.
அதாவது வாப்பா ஏகத்துவத்தில் இருப்பாரு, வாப்பா ஏகத்துவத்தில் இருப்பாரு, புள்ளை வந்து ஏகத்துவத்தில் இருக்க மாட்டான். அல்லது அவனுடைய ட்ராக் வேற மாதிரி போயிருக்கும். தாயும் தந்தையும் வணக்கசாலியாக இருக்கக்கூடிய விஷயத்துல நம்பர் ஒன்னா இருப்பாங்க. ஆனா பிள்ளையுடைய நிலை எப்படி இருக்கும்? ரொம்ப அதல பாதாளத்துல கிடப்பாங்க. என் பிள்ளை இப்படி இருக்கிறானே, நான் இப்படி இருக்கிறான், என் பிள்ளை இப்படி இருக்கிறான், நிறைய தாய் தந்தையர்கள் வருத்தப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்வதாக இருந்தா வைங்களேன், ஜமாத்துல நிர்வாகியா இருப்பாங்க, தௌஹீத் ஜமாத்துல நிர்வாகத்துல நம்ம இருப்போம். ஆனா நம்முடைய பிள்ளைகளுடைய நிலை கூட கவலைக்கிடமான ஒரு நிலையில கூட இருக்கு. அல்லாஹ் காப்பாற்றணும். இதெல்லாம் நம்ம பேச வேண்டிய நிலையில இருக்கிறோம். நம்ம சும்மா சொல்லிட்டு போயிட முடியாது. அன்புக்குரியவர்களே, அதாவது நம்ம வந்து முயற்சி எடுத்திருப்போம். சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது என்ன செய்வோம், அவனுக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுத்து, தீனை சொல்லி கொடுத்து, ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து எடுத்திருப்போம். ஆனா ஒரு கட்டத்துல அவன் ட்ராக் மாறி போனா அது நம்ம கையில கிடையாது, சூழல் அவனை மாத்துது. ஏன்னா நேர்வழி என்பது அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. அதே நேரத்துல நாம் அந்த குழந்தைகள், நம்முடைய குழந்தைகளை வளரும் பொழுதே இஸ்லாத்தின் தொடர்பிலேயே, இஸ்லாத்தின் மார்க்க பிடிப்பிலேயே நாம வளர்த்தோம் சொன்னா ஓரளவுக்கு அவன் என்ன செய்வான், கடைசி வரைக்கும் நிற்பான். இதை நமக்கு மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்ப உதாரணத்துக்கு பல மனிதர்கள் சேர்ந்து ஒரு குடும்பம், பல மனிதர்கள் சேர்ந்து ஒரு குடும்பம், பல குடும்பங்கள் சேர்ந்து ஒரு சமுதாயம், அப்படிதானே? அப்போ ஒரு சமுதாயம் வந்து நல்ல ஒரு நிலையில இருக்கணும்னு சொன்னா ஒவ்வொரு மனிதனும் நல்லவனா இருக்கணும், அப்படிதானே? ஒரு சமுதாயத்துல ஒரு மாற்றம் வேணும்னு சொன்னா மனிதர்கள் மாறணும், அவர்கள் வந்து ஒழுக்கமுள்ளவர்களா இருக்கணும், அவர்கள் இரையச்ச உடையவர்களா இருந்தால் சொன்னால் கண்டிப்பாக ஒரு சமுதாயம் என்ன செய்யும், சீர்பெறும். அப்போ தனி மனித ஒழுக்கம் நமக்கு வேணும். ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் ஒழுக்கசாலிகளாக, வணக்கசாலிகளாக, இறைவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு நிலையில இருந்தாங்கன்னு சொன்னா அந்த குடும்பம் நல்ல குடும்பமா இருக்கும். இப்படி ஒவ்வொரு குடும்பமே நல்ல குடும்பமா இருந்தா சமுதாயமே நல்லவங்களா இருப்பாங்க, அப்படிதானே? அப்ப இதுதான் யதார்த்தம். அப்ப அந்த அடிப்படையில இன்னைக்கு நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல இளைஞர்களுடைய நிலை வந்து ரொம்ப பரிதாபமான ஒரு நிலையில இருக்கிறாங்க. ரொம்ப மோசமான ஒரு ட்ராக்கை நோக்கி போய் கொண்டு இருக்கிறார்கள். அவனுடைய வாழ்க்கை தரமே வேற லெவல்ல இருக்கு. அவனுடைய நிலை எப்படி இருக்குது? இந்த உலகம், ஜாலி, ஆபாசம், விளையாட்டு, சினிமா, செல்போனு, பைக்கு, இதான் அவனுடைய உலகமாவே இருக்குது. பாக்குறோமா இல்லையா? அப்ப இந்த இளைஞர்களை நாம் எப்படி மீட்டெடுப்பது?
எப்படி இஸ்லாத்தின்பால் கொண்டு வருவது, எப்படி வணக்கசாலிகளை ஆக்குவது, அது ஒரு பிரச்சாரம். ஒரு கட்டத்துல பிரச்சாரம் இருந்தாலும் நாம பெற்றெடுக்க முடிய பிள்ளைகள், அந்த பிள்ளையுடைய ஆரம்ப வளர்ப்பு இருக்கா இல்லையா, அது ஒரு நல்ல மாதிரிக்கு இருக்கணும். இஸ்லாம் அதை நம்ம சொல்லி தருகிறது. அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு ஒரு ஹதீஸை இந்த நேரத்தில் நான் ஞாபகப்படுத்துறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க இந்த செய்தியை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, மான் மின் மௌலூதின் இல்லா யூலது அலல் ஃபித்ரதி. ஒரு விலங்கு முழு வளர்ச்சி பெற்ற விலங்கை எப்படி பெற்றெடுக்கிறதோ அது போன்று எல்லா குழந்தைகளுமே இயற்கையான மார்க்கத்திலேயே பிறக்கின்றன. உலகத்துல பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையினும் இயற்கை மார்க்கத்துல தான் பிறக்கின்றது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபஅபவாஹு யஹு யுஹவ்விதானிஹு வ யுனஸ்ஸிரானிஹு வ யுனஸ்ஸிரானிஹி அவ் யுமஜ்ஜிசானிஹி கமா துன்தஜுல் பஹீமத்துன் பஹீமா பஹீமத்தன் ஜமியா அல் துஹிஸ்ஸூன ஃபீகா மின் ஜது அஜது ஆ அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அதாவது விலங்குகள் அங்கக்குறைவுடன் பிறப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? விலங்குகள் அங்கக்குறைவோடு பிறப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? கேட்டுட்டு சொல்ல சொல்லுவாங்க, முழுமையான விலங்கை அங்க சேதப்படுத்துவதை போல் பெற்றோர்கள் தாம் குழந்தைகளை இயற்கை மார்க்கத்தை விட்டு திருப்பி விடுகிறார்கள். அந்த பெற்றோர்கள் அந்த மார்க்கத்தை விட்டு திருப்பி விட்டு அவர்களை யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ நெருப்பு வணங்கிகளாகவோ ஆக்கி விடுகிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த இடத்தை சொல்லி காட்டுறாங்க. நல்லா விளங்கணும். பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே இயற்கை மார்க்கத்தை பிறக்கிறது. அந்த பெற்றோர்கள் என்ன செஞ்சுறாங்க, அவர்களை வேற ஒரு வழியில மாற்றி விட்டு விடுகிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப என்ன விளங்குதுல இருந்து, ஒரு குழந்தை நல்லவராவதும் தீயவராவது யார் கையில் இருக்குது? பெற்றோர்கள் கையில் இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு மிக தெளிவாக விளக்கி காட்டுகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சூரா ரூம் என்ற அத்தியாயத்துடைய முப்பதாவது வசனத்தை ஓதி காட்டுறாங்க ரசூலுல்லாஹ். முப்பதாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதி காட்டுறாங்க. ஃபித்ரத்தல்லாஹி அல்லதி ஃபதரன் நாசி அலைஹா. இஸ்லாத்தை பத்தி சொல்றாங்க. இதுவே அல்லாஹ்வின் இயற்கை மார்க்கமாகும், அதன் மீதே அல்லாஹ் மனிதர்களை படைத்துள்ளான். அதன் மீது அல்லாஹ் படைச்சிருக்கிறான்.
லா துப்தீல லி ஹல்கில்லா, அல்லாஹ்வின் படைப்பில் எந்த ஒரு மாறுதலுமே கிடையாது. ஸாலிக தீன ஸாலிக தீனுல் கையும் வலாக்கின்ன அக்ஸரன் நாஸ லா யஅலமூன். இதுவே நேரான மார்க்கமாகும், ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் அறிந்து கொள்வதில்லை. ரசூல் அந்த வசனத்தை அந்த இடத்துல ஓதி காட்டுறாங்க. அப்ப அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி நம்ம என்ன வழங்கணும்னு சொன்னா, உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் ஆரம்பம் முதலே கண்ணும் கருத்துமாக நீங்கள் வளர்த்தீர்கள் சொன்னால் அவன் கண்டிப்பா என்ன செய்வான், நல்ல நிலையில இருப்பான். இதை நாம் கருத்தில் எடுத்துக்கொண்டு நாம் பெற்றெடுத்த நம்முடைய கண்மணி செல்வங்களை ஆரம்பத்திலிருந்து எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகிறது, கரெக்டா சொல்லித் தருகிறது. எப்படிலாம் அவங்க நீ வளர்க்கணும் அந்த செய்தியை தான் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்கள் நாம் தெரிஞ்சு கொள்ள தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு, நாம் பெற்றெடுத்த நம்முடைய குழந்தைகளை எது மாதிரி வளர்க்க வேண்டும் என்று நமக்கு இஸ்லாம் கட்டளையிடுகிறது என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யும் பொழுது நம்முடைய சந்ததிக்காக நாம் துவா செய்யணும். எப்படி துவா செய்யணும்? ரப்பி ஹபிலி மினஸ்ஸாலிஹீன், இப்ராஹிம் நபி கேட்ட மாதிரி துவா. இறைவா, எனக்கு நீ குழந்தை செல்வத்தை தரும் பொழுது அந்த குழந்தை எப்படி இருக்கணும்? ஒழுக்கமுள்ள குழந்தையா இருக்கணும். பிரார்த்தித்தவனாக. அதனால தான் நாம் மனுஷன் நம்முடைய ஜமாத்து முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள், முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள், ஒரு முஸ்லிம் இளைஞன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிற இந்த அந்த பிரச்சாரத்தை என்ன செஞ்சுக்கிறோம். ஒரு நாலு மாத காலம் ஒரு அஜெண்டாவை இன்னைக்கு நம்முடைய ஜமாத் கையில் எடுத்திருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இது மாதிரியான பிரச்சாரம் நம்ம என்ன செய்றோம், மேற்கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய காரியங்களை சீராக்கி வெற்றியாக்கி இதற்கான கூலிகளை தருவதற்கு போதுமானவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.